கொடைக்கானல் மலைப்பாதையில் முன்னே சென்ற வாகனத்தை முந்த முயன்றபோது கட்டுப்பாட்டை இழந்த கார் பள்ளத்தில் இறங்கியது. அந்தரத்தில் தொங்கியபடி நின்ற காரில் இருந்து சுற்றுலா பயணிகளை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டனர். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் அரவிந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அரவிந்த், விவரங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு பிரபலமான சுற்றுலா தலம் என்பதால் தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கன்னியாகுமரி குளச்சல் பகுதியிலிருந்து ஆறு சுற்றுலா பயணிகள் மாருதி எர்டிகா சொகுசு வாகனத்தில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்துள்ளனர். அப்போது பெருமாமலை அருகே இன்று காலை வேளையில் வந்து கொண்டிருந்த போது மற்றொரு வாகனத்தை மலைச்சாலையில் முந்தும் போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் சாலையிலிருந்து விலகி தனியார் விடுதி வளாகத்தில் பாய்ந்தது. இதில் அங்கிருந்த விளம்பர பலகை கம்பி மற்றும் தடுப்புச்சுவர் மீது வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. மேலும் வாகனம் ஆபத்தான முறையில் கவிழ்படி அந்தரத்தில் தொங்கிய நிலையில் இருந்ததால் வாகனத்தில் இருந்த சுற்றுலா பயணிகளை இந்த சாலையில் பயணித்த மற்ற வாகன ஓட்டுநர்கள் ஒன்றாக இணைத்து அவர்களை வாகனத்திலிருந்து பத்திரமாக மீட்டனர். மேலும் வாகனம் கம்பி மற்றும் தடுப்பு சுவரில் மோதி நின்றதால் அதிர்ஷ்டவசமாக வாகனத்தில் பயணம் செய்தவர்கள் காயங்களின்றி உயிர் தப்பினர். இந்த விபத்து காரணமாக மலைச்சாலையில் சிறிது பரபரப்பு காணப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரவிந்த், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.